சின்ன வயசுல நம்மள Jackie Chan Adventures பார்த்துட்டு ஜாலியா இருப்போம்ல.
ஹலோ, என் பேரு ஜாக்கி.
நல்ல சைல்ட்ஹுட் டேஸ்ல அதுல வர 12 மந்திரக்கல்லை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீரீஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு மந்திரக்கல் அண்ட் அதோட பவர்ஸை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். கோழி மந்திரக்கல், இதை வச்சு ஒரு பொருளை பறக்க வைக்கலாம். ஏன் நம்மளே கூட பறக்கலாம். அயர்லாண்ட்லாம் இப்ப வந்தது, இதெல்லாம் நாங்க அப்பவே பார்த்திருக்கோம். கால மந்திரக்கல், இது நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். எவ்வளவு வெயிட்டான பொருளையும் தூக்கிடலாம்.
ஆம்ஸ் பாத்தியா?
எங்கெங்க இருக்கு? அதான் அந்த ஷோல்டர் கீழே குலகுலன்னு இருக்கே, அதான் அம்சம்.
பாம்பு மந்திரக்கல், இதை வச்சு நம்ம மறைஞ்சுக்கலாம், யாருக்கனுக்கும் தெரிய மாட்டோம். என்ன நான் தெரியறேனா? ரைட் சைட்ல தான் இருக்கேன், இங்க பாருங்க. எலி மந்திரக்கல், இதை வச்சு நம்ம உயிர் இல்லாத பொருளுக்கு உயிர் கொடுக்கலாம். எங்க அந்த ஜாப்பனீஸ் பொம்மை? கொஞ்சம் எடுங்க. ஓ கிரீன். கொனிச்சிவா தொமோதாச்சி ஒகே திசுக்கா. முயல் மந்திரக்கல், இதை வச்சு நம்ம செம ஸ்பீடா எங்க வேணா போய்க்கலாம். நம்ம ஆக்ஷன் ஸ்பீடா இருக்கும். நான் பேசினது ஸ்டார்டிங் வீடியோஸ்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்க கல்யாணம் பண்ண அப்புறம் உங்க பார்ட்னர் கிட்ட ஃபர்ஸ்ட் நைட்ல பேச டாபிக் இல்லாம இப்போ இந்த முயல் மந்திரக்கல்லை வச்சு ஸ்பீடா பேச ட்ரை பண்ணலாம். இப்ப நான் பேசுனது உங்களுக்கு சுத்தமா புரிஞ்சிருக்காது. பிளேபேக் ஸ்பீடை இதுல வச்சு கேளுங்க, அது ஒரு ஹோல்சமான விஷயமா இருக்கும். Go back, rewind rewind.
என்னடி வாய்ஸ் இது?
ஆடு மந்திரக்கல், இதை வச்சு நம்ம கூடு விட்டு கூடு பாயலாம். அதாவது ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு. நான் எலான் மஸ்க் உடம்புக்குள்ள போயிட்டு வரேன். அவள் ஒரு பறவை போன்றவள். ஓ, உங்க எக்ஸ் ஒரு பேர்டான, அதான் பறந்து போயிட்டாங்களா? அப்ப இன்னையில இருந்து இது ட்விட்டர் இல்ல, எக்ஸ். குதிரை மந்திரக்கல், நம்ம உடம்புல எங்கேயாச்சும் காயம் பட்டுச்சுன்னா இதை வச்சு நம்ம சரி பண்ணிடலாம். மனசுதான் ரொம்ப காயமா இருக்கு, அதை ஹீல் பண்ணிடலாம். ஆ, சரியே ஆகலைங்க, அவ்வளவு வலி இருக்கு உள்ள. குரங்கு மந்திரக்கல், இதை வச்சு மனுஷங்களா அனிமலா மாத்தலாம். எலி, கரடி, குதிரை இப்படி எப்படி வேணா மாத்தலாம். அஜித் அண்ட் விஜய் ஃபேன்ஸ மாத்தலாமா? என்னவா மாத்தலாம்? கேட்கல. என்னது, அஜித் ஃபேன்ஸ அனிலா மாத்தலாமா? விஜய் ஃபேன்ஸ ஆமையா மாத்தலாமா?
ஆப்போ சூர்யா ஃபேன்ஸ்.
புலி மந்திரக்கல், இதை வச்சு நம்மள மாதிரி இன்னொரு ஆளை கொண்டு வரலாம். ஒண்ணு முழு நல்லவனா, இன்னொன்னு முழு கெட்டவனா. நான் நாட்டை காப்பாத்த போறேன், நான் நாட்டை அழிக்க போறேன். ஹே, நீ அந்த கட்சிக்காரன் தானே? ஆல்ரெடி நாட்டை அழிச்சிட்டு தானேடா இருக்கீங்க. நாய் மந்திரக்கல், ஹே சிரி, பிளே இளமை திரும்புதே.
நான் ப்ளே பண்ணுறேன், ஆனா காப்பிரைட் ஸ்ட்ரைக்ல எந்த சேனலும் போயிடும், பர்வா இல்லையா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம். நாய் மந்திரக்கல்லை யூஸ் பண்ணா வயசே ஆகாது, சாகாவரம் கிடைச்சிரும். டிராகன் மந்திரக்கல், இதுல இருந்து பயங்கரமான ஃபயர் வரும். இத லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஆக்ஷன் டைரக்டர் கிட்ட கொடுத்துடலாம். அவங்க தான் நல்லா இருக்க இடத்த அழிச்சு விட்டுருவாங்க. பன்னி மந்திரக்கல், இதுவும் டிராகன் மந்திரக்கல் மாதிரி தான். ஆனா இதை யூஸ் பண்ணும்போது கண்ணுல இருந்து ஃபயர் வரும். இந்த மந்திரக்கல்ல சுந்தர் சி கிட்ட கொடுத்துடலாம். அரண்மனை 20ல யூஸ் பண்ணிப்பாரு. உங்களுக்கு இதுல ஒரு மந்திரக்கல் தருவாங்கன்னா நீங்க எந்த மந்திரக்கல்ல யூஸ் பண்ணுவீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.